பிரபல ரவுடியை கதறவிட்ட தலைவர் Rajinikanth அவர்கள், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தலைவர் Rajinikanth அவர்கள் நடித்த கபாலி படம் வெளியாகி 8 வருடங்கள் ஆயிருச்சு. 8 வருடங்கள் நிறைவடைந்ததையொட்டி தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே இதை வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதாவது சோசியல் மீடியாக்களில் கபாலி பற்றிய மலரும் நினைவுகளை பகிர்ந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் தான் ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது கபாலி படத்தோட கலை இயக்குனர் பேசின ஒரு வீடியோ தான் வைரல் ஆகிட்டுருக்கு. மலேசியாவில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய கபாலி படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்த சமயத்தில் படக்குழுவினரை அங்குள்ள ஒரு ரவுடி வந்து மிரட்டியிருக்கான். Rajini கூட நான் ஃபோட்டோ எடுக்கணும், அப்படி எடுக்க முடியலைன்னா யாரும் இந்தியாவுக்கு திரும்ப முடியாது, Rajini உட்பட அப்படின்ட்டு அந்த ரவுடி வந்து மிரட்டியிருக்கான். இதை வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் கேரவனில் இருந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் அங்கே உள்ள ஒரு நபரை கூப்பிட்டு அந்த ஆள் என்ன சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி மிரட்டினான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட கூப்பிட்டு வாங்க அவனை அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் தலைவர் வந்து பாஷா படம் போல் அந்த ரவுடியை கதற விட்டுருக்காரு. மலேசியாவிலேயே ஒரு பெரிய ஆள் பேரை சொல்லி, இப்போ நான் அவருக்கு ஃபோன் அடித்தேன்னா நீ மலேசியாவிலேயே இருக்க மாட்ட, அடிக்கட்டா அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த பெரிய ஆள் பேரை சொன்ன உடனே இந்த ரவுடி வந்து கதறிட்டான் போல். ஐயையோ வேணாம் சார் வேணாம் சார் அப்படின்னு தலைவர்கிட்ட கெஞ்ச ஆரம்பித்த உடனே தலைவர் சொல்லியிருக்காரு, இந்த ஷூட்டிங், அதாவது கபாலி படத்தோட ஷூட்டிங் இங்கே எத்தனை நாள் நடக்குதோ அத்தனை நாளும் நான் இனி உன்னைய கண்ணிலேயே பார்க்கக்கூடாது, அப்படி பார்த்தேன் அவ்வளோதான், நடக்கிறதே வேறு அப்படின்னு தலைவர் வந்து சொல்லி அந்த ரவுடியை கதற விட்டுருக்காரு தலைவர் Rajinikanth அவர்கள். தலைவர் படத்தில் மட்டும் ஹீரோ இல்லை, நிஜத்துலேயுமே அவர் வந்து ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கலை இயக்குனர் பேசியிருந்தார். எந்த நாட்டுக்கு போனாலும் எல்லா நாட்டிலையுமே தலைவருக்கு வந்து ஆட்கள் இருப்பாங்க. அதனால் தலைவர்கிட்டெல்லாம் யாரும் வாலாட்டவே முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கும்போதே நமக்கெல்லாம் கூஸ்பம் மூமெண்ட்டாக இருக்குது. இந்த சம்பவம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.